யூடியூப் சேனலா? என்ன சேனல்னா? 100 ரூபாங்க. பேட்டரிலாம் HP battery, original. Dell, HP எல்லாமே ஒரிஜினல்.
பேட்டரி நல்லா இருக்காம்மா? பேட்டரி எல்லாம் பேட்டரி போட்டுக்கலாம்.
அதான் பேட்டரி.
பேட்டரி எல்லாம் அது பார்த்துட்டு அடுத்த வாரம்னா அடுத்த வாரம் இருப்பாரா கேளு, பேட்டரி வாங்க போகிறாரு.
பேட்டரிலாம் நல்லா தான் இருந்தது. ஏஹா, இந்த மாதிரி பேட்டரி இல்லை அதுக்கு, இந்த மாதிரி பேட்டரி தான் அதுக்கு, அந்த டெல்லுக்கு. ஆனால் i3 processor என்னமோ. நான் உள்ள போறேன், இதில் உள்ள போறேன். ஒரு 300 ரூபா வாங்கியாச்சு. கடைசியாக ஃபைனலி பை பண்ணியாச்சு. எங்கடா எத்தனை?
40 ரூபா நான் இது 50 ரூபா தனியா, இது 300 ரூபாயா?
ஆ கேட்ட உடனே ஏத்துறா இருப்பான். ஆனால் புதுசு மாதிரி தான் இருக்குது. இது ஒர்க் ஆகுன்னு நினைக்கிறேன். பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. நான் தூக்கிடுவேன், நான் தூக்கி எடிட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எனக்கு லேப்டாப் ஸ்லோவாக இருக்குது, எடிட்டிங். இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு உள்ள உட்காந்து.
ஹேட்வேவா? ஹேட்வேக்கு இதுவெல்லாம் வேணும்ல அதுக்கு.
எஸ்டிஎம்
நம்ம நம்பர் வேணும் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு.
டேய், மானிட்டரை கூட கனெக்ட் பண்றதுடா. ஆண்டா பேட்டரி அந்த இதுதானே
ஆ ஹேட்வே
தெரியலையே.
சீக்கிரம் நம்ம ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியா?
ஆமாம் ஆமாம், ரீசார்ஜ் பண்றது
அடி வாங்கிட்டு ஒர்க் ஆகுமா?
தெரியல.
நான் கீழே போட்டு போயிடறாங்கடா.
டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே நம்ம டிஸ்பிளேலாம் பாரு எந்த மாதிரி இருக்கும், பிளாக் கலர்ல இருக்கும், அது ஒயிட் கலர்ல இருக்கும். அப்படின்னால டிஸ்பிளே போயிடுச்சு.
தெரியுமா இந்த மேஜிக் மிரர்,
ஆ மேஜிக் மிரரா? ஆமாம், அதில் நீ ஃபோட்டோ இது பண்ணுற மாதிரி.
அதில் ஃபோட்டோ வச்சா உள்ள பின்னாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்,
அந்த ஃபோட்டோ வச்சு லைட் ஆன் பண்ணால் உன்னோட ஃபோட்டோ தெரியும்.
அப்படியா? எவ்வளோ கேட்போமா?
நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிடலாம்டா. 400 ரூபா நல்லா புதுசா நல்லா பார்த்தேன்.
யாரா நீ? டேலண்டட் ஆகுற சாவுற நேரத்தில் கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
இங்கே ஒருத்தர் கேமரா போட்டு வச்சிருப்பாரு. ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாரு, அதுக்குள்ள அவர் பேசியிருப்பாரு.
நான் தான் பேசி அமுக்கி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லணும்.
எதுவும் இல்லை.
வராது இன்னைக்கு.
ஆமா, ஒன்றும் போகல.
பாடு போட்டு
தலையில கவுத்துன்னு, என் தலையில கவுத்து வச்சுன்னு.
கேமரால பார்த்து சிரிப்பா இருந்துச்சு.
ஐயோ, ப்ளூடூத்தா? ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான்.
ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு. ஆமா, ரெண்டு இருக்கும்ல. பழைய சீரிஸ்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
மழை வரும் போல இருக்கு.
பொருளுக்கு அந்த மாதிரி.
இது ஸ்க்ரூ கழுத்துவீங்களா ட்ரில்லிங் மிஷின்ல போட்டு.
நான் எவ்வளோ சொல்லுவான்?
எவ்வளோ சொல்லுவாங்க? எவ்வளோண்ணா வருது அந்த கேமராலாம்? கேமரால எவ்வளோண்ணா வருது?
ஓடுமா ஒர்க் ஆகாது.
ரொம்ப பழைய இது இல்லை இருந்தால் கூட ஏதாவது ஸ்பேர் கிடைக்கும். இதுக்கு தான் ஸ்பேர் கிடைக்கும், ரொம்ப கஷ்டம்.
வேற எதுவும்
ரெடி பண்ணி ஆண்ட்ராய்ட் நல்லா காசு வரும்.
ரெடி பண்ணு.
100 ரூபா. ஆமாம், டேபெல்லாம் இருக்குது பத்தியா? டேபு.
இப்போ மாதிரி போடுறான். போய் பார்ப்போமா? எதனா தெரியுமா? காசு என்ன வச்சுக்க.
ஆ, இல்லை இல்லை, கூட லேப்டாப்லாம் இருக்கு. வாங்கிட்டு போகிறேன். அவரு அதான் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. நம்ம போய் பேசி இது பண்ணலாமா?
நான் கூட அழுவ போறாங்க.
டேய் வாடா. டேய், ஒரு மைக்ல வச்சிருக்காரு பயங்கரமா. வா, நம்மளும் போய் கேட்டு வாப்போம். ஆ,
போய் பேசுறேன், அவன் சும்மா நிற்கிறேன்.
புரியல,
நீ போய் பேசுறேன், நான் சும்மா நிற்கிறேன்.
நீ போய் பேச. அண்ணா, யூடியூப் சேனலா?
போடி வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
என்ன சேனல்னா?
சும்மா காத்து வாங்கலாம்.
ஒரு நாள் பயணமா?
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
போன குர்ரா.
நீங்க எந்த சேனல்?
ஆண் சிங்கம் பாதுகாப்புல பெண் சிங்கம் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு.
கண்ணா விளாக்ஸ்னு. கண்ணா விளாக்ஸ்னு.
உங்க மனசோ அலபாயிர வயசு.
கண்ணா vlog. எவ்வளோ
நான் இப்போ தான் ஒரு 1 மந்த்தா.
கண்டது கழுதையில பார்த்து கண்ணையில கெடுத்துக்கிறாங்க. அந்த பக்கமா போங்க.
நீங்கள்?
நான் ஒரு 2 வருஷமா இருக்கேன். எங்க ஒன்றும் சப்ஸ்கிரைபர் இருக்கு.
ஒன்று.
வாங்க, ஐயோ, இது மாட்டு ஒரு 5000 இருக்கு.
எவ்வளோ சப்ஸ்கிரைபர்? பரவாயில்ல.
பரவாயில்ல தான். மானிட்டேஷன் ஆகலையா? இன்னும் ஹவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. எங்கேருந்து வரீங்க?
நான் மேடம் ஆகலாம்.
ஏன் முகத்தெல்லாம் காமிக்க மாட்டீங்க?
அது இப்போதைக்குலாம் ஏதோ காட்டுற ஐடியா அது.
இப்போதைக்கு காமிக்க தேவையா? படிங்க, ஒரு நாள் பயணம். ரெண்டு பேரும் ஈஸியாக பண்ணலாம்.
இது வேணா
ஆ,
பண்ணிடு, எனக்கும் பண்ணிடுங்க.
என்ன சேனல் சொன்னீங்க?
கண்ணா விளாக்ஸ். அந்த இது வாங்க, எப்படி சொல்றது,
என்ன எதை பற்றி போடுறீங்க?
நானும் சும்மா vlog மாதிரி தானே explore பண்ற மாதிரி தான்.
கண்ணா
vlogs vlog vlogs VL.
not sir.
அப்புறம் அந்த இது வாங்க, இந்த மாதிரி டேஷ் வந்து F4 F4 இது மாதிரி போட்டால் தான் வருது.
ஏன் அப்படி ஒரு
போட்டால் ஒன்றும் என்ன சப்ஸ்கிரைபர் அவ்வளோ இல்லைனால வரமாட்டேங்குது. F4
மழை வந்துச்சு.
F search பண்ணுங்க, வந்துடும். ஃபஸ்ட் டைம். ஆ
நல்லா பண்ணுங்க.
ஆ ஓகேண்ணா, நீங்களும் பண்ணுங்க. Thanks sir.
போயிட்டு
இல்லை இப்போ திரும்பி போயிடும் அப்படியே.
இப்போதான் வந்தோம்.
இப்போதான் வந்து அது போயிடும்.
யாராவது போயிடும்.
அவ்வளோதான். நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிட்டாங்க, அவருக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆயிட்டாங்க. இது மழை வந்துருச்சா, போயிடலாமா? யூட்டன் வச்சிடலாம். கம்ப்யூட்டரு, ஆதி காலத்து கம்ப்யூட்டர்.
எவ்வளோ இந்த வாட்சில்?
100 ரூபாங்க.
கீபோர்டு இருக்கு. அதுக்கு ஒரு கீபோர்டு இருக்கு.
ஆமா, செமையா இருக்குது பேரு. Finally got it. Zebronics mouse, C sorry speaker பேக்ல போட்டு. சிசிடிவி கேமராவா? அடங்கம்மா, மேலே வருது. எடுத்துட்டியாடா அவரை? வீடியோ ஆன் பண்ணலையா? அடப்பாவி, அவர் கூட உட்காந்து ஒரு அரை மணி நேரமா கடலை போட்டுட்டு இருந்தோமே.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
வண்டி நடு ரோட்ல விட்டு எங்க போயிருக்காரு? போனா போங்க, முடிச்சுட்டாங்க. ஏதாவது மழையில கவர் ஆச்சுன்னா மைக்கு மவர்ல மழையில ஏதாவது இதாச்சுன்னா போயிடும்.
அப்புறம் மழை பெஞ்சிருந்தா அப்படிதான் உங்களுக்கு பாதி கடையை மூடிடுவாங்க. அதனால மழை பெய்யறதுக்கு முன்னாடியே வந்துடுங்க. நாங்கள் தப்பு பண்ணி மழை வரும்போது வந்துட்டோம். ம் இருக்கா?
இருக்கா பாருங்க.
இல்லையா?
இல்லை வா.
நினைக்கிறேன்.
1 BHK 19 லட்ச ரூபாயா? போகிறதுக்கே வழி இல்லை நமக்கு நைட்டுக்கு. 19 லட்ச ரூபா.
எல்லோரும் என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி நான் கீழே கொடுக்குறேன். என்னோடய website லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து அங்கே என்ன ப்ரைஸ் விற்கிறாங்களோ அதே ப்ரைஸை தான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த fridaymarket video மட்டும் பார்க்காம மற்றபடி நான் எல்லாம் vlog மாதிரிலாம் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.